இந்த வீடியோஸ் எல்லாமே அம்மா வீட்டில் எடுத்த வீடியோஸ் தாங்க. பாருங்கள், எங்கே போனாலும் இப்படி தாங்க செல்லம் பண்ணிகிட்டே இருக்கிறது. அண்ணனும் தங்கச்சியும் எப்படி படுத்து தூங்கிட்டு இருக்காங்க பாருங்கள். பெட்டு மேலே இப்படி படுத்துட்டு இருக்காங்க. இங்கே இருக்க செல்லக்குட்டி எங்கே படுத்திருக்கு பாருங்கள். பக்கத்தில் என்னுடைய தம்பி மகன் படுத்திருக்காங்க. அங்கே போய் எப்படி படுத்திருக்காங்க, எவ்வளோ ஒரு அழகாக படுத்திருக்காங்க பாருங்கள். பிங்கி பாப்பா எப்போவுமே இப்படி தாங்க, எங்கே போனாலும் நான் தான் ராணி அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரியே தான் போய் ஒரு இடத்துல போய் நின்று எப்படி பார்த்துட்ருக்காங்க பாருங்க. என்ன பார்த்துட்ருக்காங்க அப்படின்னா, அங்கே போனாலும் என்னால் அவரை பார்க்காம இருக்க முடியாதுன்ற மாதிரியே தான் கொஞ்ச நேரம் நின்று பார்த்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா உட்காந்துட்டாங்க. அங்கேயே உட்காந்து எங்கே போனாலும் நான் தான் கெத்து, நான் தான் ராணி, நான் தான் மகாராணி, நான் இப்படி தான், எந்த இடத்துக்கு போனாலும் நான் இப்படி தான் அப்படின்ற மாதிரியே தான் பாருங்க. அந்த முகத்தில் வந்து கொஞ்சம் கூட ஒரு நம்ம வீட்டில் இருந்து இங்கே வந்திருக்கமே, நம்ம கொஞ்சம் அமைதியாக இருக்கலாம், அந்த மாதிரியெல்லாம் எதுவுமே இல்லை. ஒரு கெத்தான ஒரு பார்வை தான். அங்கே நின்றுட்டும் பார்த்தீங்கன்னா அப்போவும் அவங்க அப்பாவையே தான் பார்த்துட்டு இருப்பாங்க. எங்கே போனாலும் அப்பாவை நான் விட மாட்டேன், அப்பாவையே தான் பார்த்துட்ருப்பேன் அப்படின்ற மாதிரியே தான் நின்று பார்த்துட்டே இருக்காங்க பாருங்கள்.
பாப்பா இங்க பாரு, பிங்கி பிங்கி
எவ்வளோ நேரம் வேணாலும் அங்கேயே நின்று பார்த்துட்டே இருக்காங்க. நான் கூட கேட்டேன், என்ன பாப்பா இங்கே வந்து கூட அவரை விட மாட்டையா, இப்படியே பார்த்துட்ருக்க அப்படின்னா, அப்படியே தான் போங்க அப்படின்ற மாதிரி ஒரு பார்வை. மேலே போகிறக்கு பார்த்தாங்க, இல்லை.
எதுக்கு அங்க பண்ணிட்டு இருக்க?
அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து ரெண்டு பேரும் சேர்ந்து ஆரம்பிச்சிட்டாங்க.
இங்க வா, இங்க வா. ஐயோ இங்க வாடா, பேசாம இரு, வா.
எங்கே பின்பக்கமும் இந்த பக்கமும் பார்த்தீங்கன்னா சத்தம் கேட்டது. ஒரு டாக் எங்கேயோ கத்திட்டு இருந்தது, பூனை கத்திட்டு இருந்தது. விடுவாங்களா? இவ இங்கே கத்திட்டு இருக்கா, கிச்சனில் நின்று கத்திட்டு இருக்கா. வா பாப்பா இங்கேயும் இப்படி தானா, அங்கே தான் இப்படி கத்திட்டு இருக்க, இங்கேயும் இப்படி தான் அப்படின்னா பதிலுக்கு பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கவ மிக்கியும் சவுண்டு கொடுக்க ஆரம்பிச்சிருச்சு.
என்ன யாரும் இல்ல, வாங்க.
மிக்கியும் சவுண்டு கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா எப்படி இருக்கும் உங்களுக்கு? ஓகே ஓகே,
அடடடடா, ரெண்டு சவுண்ட் வருதே.
தைரியமாயிரும்ல ரெண்டு பேர் சேர்ந்து கத்துனா. அப்படியே தாங்க எங்கே போனாலும் இப்படி தாங்க இருப்பாங்க. பாருங்கள் சவுண்டு பாருங்கள் எப்படின்னு.
சரி சரி, பேசாம இரு, பேசாம இரு. திரும்பி திரும்பி போற.
மறுபடியும் கிச்சனுக்கு போயிட்டாங்க. அந்த சைடு அந்த பக்கம் ஒரு டோர் இருக்குது, அந்த டோரை ஓப்பன் பண்ணி விடுங்க அப்படின்னு.
அடடா, போலாம் வா,
நேற்று காலையில் போகலான்னு கிளம்புனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வரவே இல்லை.
வா தங்கம்
போய் அந்த பெட்டு மேலேயே தான், அந்த இடம் தாங்க போனால் எப்போவுமே படுக்கிறக்கு அவங்களுக்கு அந்த இடம் தான்.
வா.
பெட்டு மேலே நல்லா குளிராக இருக்கிறதுனால சூடாக படுத்துப்பாங்க. இங்கே தான் வந்து கேட்டுக்கிட்ட போய் நின்று கத்திட்டே இருப்பாங்க அப்படின்னு பார்த்தா அங்கேயும் அதே வேலை தாங்க. கேட்டுக்கிட்ட போய் நின்று வெளியில் இருக்க டாகு, போகிறவங்க வரவங்க எல்லாத்தையுமே சத்தம் போட்டுட்டு தான் இருந்தாங்க.
என்ன பண்ணிட்டு இருக்க? பாப்பா கேளு, அங்கதான் கேட்டுக்கிட்ட வந்து கத்திட்டு இருப்பீங்க, இங்கேயுமா? இங்கேயுமா? நடங்க உள்ள போலாம்.
பாருங்கள், இங்கேருந்து என்ன பண்ணாங்கன்னா நேராக போய் கிச்சன் சைடு இருக்கிற டோர் பக்கம் போய் பின்பக்கம் போயிட்டாங்க. அங்கே தான் பூனை வரும், அதுக்காக அங்கே போயிட்டாங்க பாருங்கள்.
வா வா, போது வா, அங்க போக கூடாது, வா.
எப்படி பார்த்தீங்களா? இப்படி தாங்க எங்கே போனாலும் ராணி தாங்க.